ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் கோபத்துடன் குணம் கொண்டவர்கள். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான். வரவிருக்கும் 2026 புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமையன்று சிவபெருமானை மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உயர்வுக்கு வரவும் முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். சனியின் தாக்கம். சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்களது 5வது வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சனியின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. ராகுவின் தாக்கம். ராகு பகவான் 4வது வீட்டில் இருப்பது ஆண்டின் பெரும் பகுதி ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்காது. பிரச்சனைகள், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஆரோக்கியத்தை சீர்குலைக்க வாய்ப்புள்ளது. உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடித்து ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ராகு மற்றும் சனியின் எதிர்மறையான தாக்கங்களை தவிர்க்க சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுவது நல்லது. புத்திசாலித்தனம். புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் நீங்கள் முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் உண்டாகும். ஆராய்ச்சி மாணவர்கள் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2ஆம் தேதி வரை உயர்கல்வி காரகனான குரு 8வது இட வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் ஆராய்ச்சியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சாதகமான காலம் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு சாதகமான நிலையில் இருக்கிறார். விருச்சிக ராசி மாணவர்கள் அனைவருக்கும் இது நல்ல பலனை கொடுக்கும். தொழில்முறை கல்வி. அக்டோபர் 31க்கு பிறகு தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு நல்ல நேரம். கடின உழைப்பு. கல்விக்குரிய கிரகங்களான குரு மற்றும் புதன் சாதகமாக இருப்பதால் கடினமாக உழைத்தால் அதற்கேற்ற வெற்றியை இந்த வருடம் நிச்சயம் பெறலாம். விடாமுயற்சியோடு செயல்படுங்கள். நேர்மறையான சூழலில் படிப்பது நல்லது. பிடிவாதம் பிடிக்காமல் சற்று விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றால் கல்வியில் சிறக்கலாம். உங்களது முடிவெடுக்கும் திறன் பலவீனமாக இருக்க அதிக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக சரியான நேரத்தில் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்த முடியாமல் போகலாம். வியாபார முன்னேற்றம். தொழில் மற்றும் வணிக தொழில் வளர்ச்சிக்கு இந்த வருடம் சாதகமாகவே உள்ளது. நீங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை நிச்சயம் பெற முடியும். பணியிட சிக்கல்கள். பணியிடத்தில் இலக்கை அடைவதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களது முடிவு சராசரியை விட பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஆலோசனை. உங்களுக்கு பிரச்சனை தொடர்பான துறையில் நல்ல அறிவுள்ளவர்களிடம், குறிப்பாக குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்த பிறகே முடிவெடுங்கள்.
பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். மற்றவர்களை நம்பி உங்களது பொறுப்புகளை கட்டாயம் ஒப்படைக்காதீர்கள். அது தேவையில்லாத ஆபத்தை கொடுக்கும். வீட்டின் பிரச்சனையை வீட்டிலும் வேலையிடத்தின் பிரச்சனையை வேலையிடத்திலும் முடியுங்கள். இரண்டையும் குழப்பிக்கொள்ள வேண்டாம். புதனின் பெயர்ச்சி வணிகத்துறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தால் மட்டுமே நன்மைகளை பெற முடியும் என்று குறிக்கிறது. வருமானம் மிதமானதாக இருக்கும். செல்வத்தின் காரகனான கிரகங்கள் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சீரான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் உள்ளன. லாப வீட்டின் அதிபதி புதனின் நிலை உங்களுக்கு சராசரியை விட சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய யோகத்தில் அமைகிறது. நிதி நிலைமை தொடர்பான கிரகங்களின் முழு ஆதரவையும் நீங்கள் பெற முடியும். உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் நன்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறீர்கள். திட்டமிடல். உங்கள் பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தினால் பெரும்பாலும் நன்மைகளை பெறலாம். மூன்றாம் நபரை நம்பி எந்த ஒரு பெரிய முதலீடும் செய்யாதீர்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். 2026ஆம் ஆண்டு விருச்சிகராசி அன்பர்களுக்கு சிவபெருமானின் அருளால் ஒரு இனிமையான வருடமாக அமைய வாழ்த்துகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் விருச்சிக ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.